அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, இன்று நான் செய்த வியாபாரத்தில் கணிசமான லாபம் கிடைத்தது என்று கூறினார். பொருட்களை வாங்கியதில் விற்றதில் முன்னூறு ஊக்கியாக்கள் கிடைத்தது என்று கூறினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதைவிட அதிகமான லாபம் தரக்கூடிய ஒரு செயலை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்டார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு பர்ல் தொழுகைக்கு பிறகும் இரண்டு ரக்காத் நபில் தொழுவதானது அதை விட அதிகம் லாபம் தரக்கூடிய செயலாக இருக்கின்றது என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே இவ்வுலக லாபங்கள் நம் கண்ணுக்கு தெரிந்தவைதான், ஆனால் அது மரணத்தோடு முடிந்துவிடும். புனிதமான இபாதத்துகள் அது நிலையான மறுமை வாழ்க்கைக்கு நமக்கு உதவக்கூடியதாக இருக்கிறது. அத்தகைய நல்லமல்கள் செய்து இறைவனிடம் நற்கூலி பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.